Hi from K G S Tex Elampillai. இப்போ நீங்கள் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டு சாரீஸுங்க. பொங்கல் ஆஃபர் ப்ரைஸுக்காக வந்துட்டு அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு இந்த வீடியோவை நீங்கள் நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX Instagram பேஜையும் யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு முழுசுமே கிடைக்கும். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் ஒன் சைடு வந்துடும். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துடும். சேரீயோட முந்தி முந்தி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் பார்டரில் பிக் மேங்கோ வந்துடும். இது வந்து சேரீயோட ப்ளவுஸு. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். இதில் நிறைய கலர்ஸ் டிசைன் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா சிங்கிள் சேரீ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்துமே வந்துட்டு உங்களுக்கு ஃபோட்டோஸ், ஓப்பன் பிக்சர் எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் கிடைக்கும். நேரில் விசிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கு. அந்த ஷாப் லொக்கேஷனுக்கு நீங்கள் நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது மட்டும்.